குரல் வேண்டுமா? அந்த மாங்கல்யக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா?
யார் குரலை கேட்க போறீங்க?
விதவை மகளின் குரல் வேண்டுமா? அந்த மாங்கல்யக்காரனின் குரல வேண்டும். அந்த ஆதிப்பொருளின் குரல்.
கேட்டீங்களா? போச்சு. சொல்லவே சொல்லாது, திரும்பி சொல்லாது, போய் சொல்லாம கூப்பிட்டா என்ன ஏதுன்னு கேளு.
காஞ்சனா,
வாங்கின கூப்பிடு வா.
காஞ்சனா,
என்னன்னு கேளுமா, என்னன்னு கேளு. உக்காரு.
காஞ்சனா, என்னை பார்க்க வந்தியா?
ஆமாம்
என்னோடு பேச வந்தியா காஞ்சனா?
ஆமாம்.
காஞ்சனா,
ஆ, இப்படி படுத்து போட்டே எப்படி?
மாமாண்டி, இது உன் மாமே நான் பேசுறது.
ஆ, ஆமாதான்.
இந்த முருக இது எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எங்கே
ஆ ஆ, நீ இப்படி விட்டு புட்டு எப்படிப்பா?
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு? என் பொண்ணு எங்கே?
பொண்ணு யாரு?
அது என் பையன் எங்கே?
பொண்ணு பையன் யாரு? ஏந்தி வா பட்டுன்னு குரல் கொடுமா.
என் பெரிய பையன், சின்ன பையன்.
உன் சின்ன பையன் எங்கேயும்மா?
டேய்
நீ தானம்மா
என்னன்னு கேளு,
முகுந்தா,
இருக்கணும்.
கேளு.
முகுந்தா, அப்பா,
சொல்லுப்பா. சொல்லுப்பா, சொல்லுப்பா.
என்னை பார்க்க வந்தியாடா?
கிட்ட வா, கிட்ட புடி.
அப்பா,
ஆமாப்பா.
தலையெல்லாம் பிடிக்காது,
கையால
தலை பிடிக்காதும்மா.
அப்பா,
ஆ, சொல்லுமா.
இந்த அப்பா பார்க்க வந்தியா?
ஆமாம்மா.
உங்க சின்ன பையன் எங்கன்னு கேளு.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு? என் சின்ன பையன் ஏதோ திசை மாதிரி இங்கேயே இருக்கிறான்.
ஆ, ஏம்மா, எங்கம்மா எங்கம்மா இருக்கிறான் அவன்? ஆ
ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிக்கிறான்.
ஆ ஆ,
ஏதோ சந்தோஷம் இல்லை. எங்கே என் பிரபு?
சொல்லு பிரபு.
பிரபா, டே பிரபா, பிரபா,
பிரபு யாரு? வா குரல் கொடு.
கொல்ல விடு.
சொல்லுப்பா.
எப்பா எந்த நிலைமைக்கு கதியாயிட்டுண்டா இந்த அப்பா?
சொல்லுப்பா.
எங்க அம்மா?
இருக்கிறப்பா, இருக்கிறாங்கம்மா.
ஐயோ அம்மா குழந்தை
சொல்லுமா, வாய் என்ன
எங்கடா அம்மா? ஐயோ அம்மா
சொல்ல முடியாது.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் இந்த மாமா என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டேன்.
உட்காரு.
சந்தோஷம் இல்லை. பிரபா, உன் எல்லையை தேடி வந்தேன்.
ஆ ஆ
எனக்கு எங்கடா ஏதோ
என்னால் வாங்கி கொடுக்க முடியல பெரியப்பா.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். எப்போ வழி விட மாட்டேங்கிறா முகுந்தா, எப்போ
என்னால் வாங்கி கொடுக்க
இருந்தா
வழி விட மாட்டேங்கிறா இந்த அம்மன் சன்னிதானம். வரவே முடியல, என்னால் பேசவும் முடியல. அம்மா
முகுந்தா எப்படி போனாரு கேளு.
மாங்கல்யத்தை மனம் முடிச்சு பொண்ணுங்கம்மே, என் மகன் எங்க?
உனக்கு என்னப்பா ஆச்சுன்னு
மகன் யாரு?
முகுந்தா எங்க என் மக?
மக ஏது?
பெக்காத்த மகளா? பெக்கலனா கூட மக தான் எனக்கு. அம்மா லட்சுமி, லட்சுமி, லட்சுமி எங்க?
லட்சுமி
அஞ்சலி, அஞ்சலி,
சொல்ல விடு. என்னன்னு கேளு, என்னன்னு கேளம்மா.
அம்மா முகுந்தா எங்க என் மருமக?
ராதா.
மருமக எங்க? பிரபா, உன் சம்சாரம் எங்க?
ஆ இதோ வந்துட்டான் உஷா.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட?
சொல்ல விடு.
நிம்மதி இல்லை இந்த மாமனோட நெஞ்சத்துல, சந்தோஷம் இல்லை. முகுந்தா எங்க அப்பா? சேகரே என்னோ ஏனா ஏரா நிஷா
சேகர் யாரு? ஏமா இப்படி வாப்பா.
வராருப்பா.
ஏனோ
ஏமா குழம்புல என்ன வச்சுக்கிறீங்க?
வருப்பா.
வாங்கிடல. இப்படி வா.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட?
வருப்பா.
என்னன்னு கேட்கறீங்க? என்னன்னு
சந்தோஷம் இல்லை. ஏனோ அண்ணி எங்க?
ஆ அண்ணி இல்லையப்பா.
ஏனோ அண்ணியும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தன்னை தனியாக ஆளாயிட்டேன்.
ஆ ஆ ஆமாம்.
ஏனோ என் தம்பி எங்க?
ஆ
குமார்
வெளியே போயிட்டாப்பா.
என்னோட வார்த்தை கேட்க வரல. என் சின்ன தம்பி எங்க? ஏனோ என் மச்சான் எங்க? மச்சான், என் மச்சான் எங்க?
மச்சான்
ஏன்னா என் ரத்த பார்த்த உறவு. ஏய் காஞ்சனா, உன் சகோதரனுங்க வரலையா என்னை பார்க்க? எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட என் மருமகளுங்க? ஏதோ ஏதோ உஷா,
மருமகன் இன்னும் இருக்கிறாங்க.
சொல்ல முடியாது.
என் மருமகளுங்க இருக்காங்களே, ஏதோ உஷா வரலையா?
கொஞ்சம்
ஏதோ நிஷா, பிரபா, ஏதோ என்னோட ரத்த பார்த்த உறவெல்லாம் வந்திருக்குது.
ஆ ஆ
என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா?
கேக்குறேம்மா.
ஏதோ
என்ன பண்ண? ஏன் எப்படி பாரு இந்த மாதிரி
வாய் திறந்து
என்னோட நிலைமை பார்த்தியா?
ஆன? நீ எப்படியப்பா நீ?
சந்தோஷம் இல்லை, கதியில் ஆளாயிட்டேன்.
இன்னொரு மருமக எங்க பாருறாங்க?
ஏதோ என் மருமக ஏதோ நிம்மதி இல்லா கதியில் அலமாரின்னு உட்கார்ந்துருக்கா.
ஆ
எனக்கு எத்தனை மருமகளுங்க? எம்மா
என்னன்னு கேளுங்க.
இந்த மாமனை பார்க்க வந்துட்டீங்க, சந்தோஷம் இல்லை.
இப்படி விட்டு போட்டீங்களே ரெண்டு பேரும், எப்படிம்மா நாங்க?
வேதனை வேடிக்கை அத்தனையும் என் முள்ளையும் போனேன், நானும் போனேன்.
ரெண்டு பேருமே போட்டீங்களம்மா, எப்படிம்மா நாங்க?
ஏதோ உறவின் பிரகாரம் நிம்மதி இல்லை.
என்னம்மா பண்றது?
ஏதோ என் சகலனும் போய் சேர்ந்தா நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். எத்தனை மருமகளுங்க எனக்கு.
ஆமாம்மா, எல்லாம் அனாதை விட்டு
ஏன்னா
ஆ
போட்டேம்மா, எப்படிம்மா போய்?
என்ன என் புள்ள எங்க, உன் புள்ள எங்க?
உன் புள்ள வைக்கிறாம்மா, புள்ள.
யாரும்மா
ஏடா மணி, மணிகண்டா,
கை
அண்ணே
மணி
வாங்க, வாங்கி
எங்க பிரகாஷ்?
இருக்கிறான்பா பிரகாஷ்.
பிரகாஷ்
ரெண்டு
எட்டு நிலைமைக்கு கதியாயிட்டேன். என் சம்மந்தி வரவெல்லாம் வரல.
யாரும் வரல.
என்னோட வார்த்தை கேட்க சந்தோஷம் இல்லை. இந்த முருகனோட வார்த்தை இல்லை, மன நிம்மதி இல்லை. நானும் போய் என் பிள்ளையும் போய் சேர்ந்துட்டா. காஞ்சனா முகுந்தா என் செல்லமே
ஆ ஆ ஆ நீ எப்படிப்பா செத்த?
எப்பா மச்சான் என்னை பார்க்க வந்துட்டு உடன் பிறந்த மச்சானா, மச்சான் மச்சான்னு உன்னை கூப்பிட்டேன், குரல் கொடுக்கல. உன் எல்லையை தேடி வந்த, எந்த நிலைமையும் இல்லாத கதியில் எனக்கு ஒரு சரக்கு வாங்கி வரக்கூடாதா? எனக்கு வேணாம், ஏதோ அந்த வாமுனி செம்முனிக்காவது வாங்கி வரக்கூடாதாடா மச்சான். பிரபா முகுந்தா ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு எனக்கு சந்தோஷம் இல்லை.
வாங்கியாந்துப்பா.
ஏன்னோ ஏதோ நம்ம குடும்பம் அத்தனையும் நிம்மதி இல்லாத கதியில் போயிருக்குது. காஞ்சனா என் மருமகளுங்க என் பேர பசங்க வேதனை விதி விலக்கின் பிரகாரம் நான் போய் சேர்ந்துட்டேன்.
ஆ
சரி, நான் யாரு?
ஏதோ என் பிரகாரம் என் ரத்த பாச உறவு தானம்மா. ஏதோ நீ நீ யாரு நான் யாருன்னு கேட்கறதுக்கு இங்கே வரக்கூடாது. என் ரத்த பாச உறவு ஏதோ எந்த நிலைமைக்கு இதில் இந்த அம்மன் சன்னிதானம் அமர்ந்திருக்குது. சந்தோஷம் இல்லை. எப்பா முகுந்தா, நான் செய்த வம்பு தும்பு இது சந்தோஷம் இல்லை. தாத்தா செய்த வம்பு தும்பு சந்தோஷம் இல்லை. ஏனோ ஏன்னா பிரகாஷே எப்பா
ஆ சொல்லுப்பா, சொல்லு சொல்லு. ஆ சொல்லுப்பா. ஆ
என்னைக்குடா உங்களை பார்க்க போறேன்? எங்க சம்சாரம் பிரகாஷே?
உன் தம்பிலாம் எங்க பாக்குறாங்க?
என் தம்பிங்களாம் சந்தோஷம் இல்லை. அம்மா இந்த மாமனை பார்த்து நீ யாரு நான் யாருன்னு கேட்க வந்துட்டேன், சந்தோஷம் இல்லை. வேதனை எம்மா எம்மா எத்தனை மருமகளுங்க எனக்கு.
இன்னும் இன்னும் உன் பிள்ளைங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கப்பா?
என்னோட பிள்ளைங்களா சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டு.
எதனாலப்பா?
ஏதோ வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சுடா அந்த வீட்டில். ஏதோ நாங்கள் வாழ்ந்த வீட்டில். ஏதோ முகுந்தா நீ வாழற வீட்டில்
அப்பா
ஆ.
ஏதோ
ஆ.
புரியலையா?
சரி, புரியுதுமா.
எல்லாருக்குமே அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற நம்ம கையில் நான் சொல்லிட்டேன். ஏதோ என்னோட பரிகாரம் பண்ணிட்டு நம்ம திருத்தலத்தை ஆரம்பிங்கடா.
சரி.
டேய்,
ஆ.
செய்கிறேன்பா.
ஏதோ என்னோட பரிகாரம் இங்கே தான் பண்ண முடியும்.
சரிம்மா.
என் புள்ள பிரபாக்கு ஏதோ ஈஷா ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, ஏதோ சந்தோஷம் இல்லை.
ஆ.
பிரபா,
ஆமாம்மா, ஆமாம்பா.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய்டா. இந்த அம்மன் சக்தியில் வந்த இந்த அப்பா முருக ஏதோ நிம்மதி வேணும்னா முகுந்தா
உண்மைதாம்மா, உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
ஏப்பா.
என் பேர பசங்களாம் வெளியே அனுப்பிச்சேன். ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
அம்மா.
இந்த அப்பா என் பேர பசங்களோட கையை நான் பிடிக்கக்கூடாது, சந்தோஷம் இருக்காது, வீடு எல்லாம் ஒரு உயிர் போயிடண்டா.
ஆ. ஆ. வாடா வாடா.
ஏதோ அதனால தான் என் பேர பசங்களாம் வெளியே அனுப்பிச்சேன்.
ஆ.
ஏதோ என் பேத்திமா ஏதோ நிம்மதி இல்லை. பத்மா, என் பேத்தியம்மா, பத்மா.
ஆ. முத்து. ஆ. வந்து சொல்லிமா.